Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் இந்தியா முழுமைக்குமான ஒரு அரசியல் சாசன முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆம், ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் சட்டவிரோதமானவை. அவர் அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கிறார். அவர் முறையாக நேர்மையாக செயல்படவில்லை என்று மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை ஆளுநர் மீது வைத்து அவர் நிலுவையிலே வைத்திருந்த பத்து சட்ட மசோதாக்களை உச்சநீதிமன்றமே கிளியர் செய்திருக்கிறது இன்றைய தீர்ப்பின் மூலம். இது மிகப்பெரிய விவாதத்தை தேசிய அளவில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தீர்ப்பை அடுத்து இதுவரை எந்த ஆளுநரும் இவ்வளவு வன்மையான வலிமையான கண்டனங்களை உச்சநீதிமன்றத்திடமிருந்து எந்த ஆளுநரும் பெற்றதில்லை. இப்படிப்பட்ட நிலையில் ஆளுநர் rn Ravi Tamil Nadu ஆளுநராக நீடிப்பாரா அல்லது மாற்றப்படுவாரா, என்ன நடக்கிறது, தீர்ப்புக்கு பிறகு மத்திய அரசின் ஆலோசனை என்ன என்பது பற்றி நாம் பார்ப்போம். அடுத்ததாக அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் நேற்றும் இன்றும் அமலாக்கத்துறை ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று மாலை நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை விசாரணைக்காக அழைத்துச் சென்றிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. இந்த விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பது பற்றியும், அடுத்ததாக அமைச்சர் senthil balaji அவருடைய சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில், அமலாக்கத்துறை வழக்கில் அவருடைய ஜாமீன் பெற்றதற்கு எதிராக தொடரப்பட்ட அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் விதித்த கெடுவை ஏற்று இன்று அவருடைய பதிலை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் என்ன நடக்கிறது, இந்த மூன்று விஷயங்களை பற்றி இன்றைய Digital Thinnaiயிலே நாம் பார்க்க போகிறோம். அதிலே முதலில் ஆளுநர் rn ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இந்தியா முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் தீர்ப்பாக, ஆளுநர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆளுநர்கள் அப்படி நடந்து கொள்ளாவிட்டால் இனி என்ன ஆகும் என்கிற ஒரு வரையறையை வழங்குகிற அளவுக்கு ஒரு முக்கியமான மைல்கல் தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் Pardiwala, Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு அளித்த அந்த தீர்ப்பின் அடிப்படையில் பல்வேறு விவாதங்கள் தேசிய அளவிலே நடைபெற்று வருகின்றன. கேரள முதல்வர் திரு பினராயி விஜயன் தமிழ்நாடு அரசை பாராட்டியிருக்கிறார் இதே போன்ற ஒரு வழக்கை தொடுத்து இப்படிப்பட்ட ஒரு நீதியை பெற்றமைக்காக. அது மட்டுமல்ல, கேரள ஆளுநருக்கு எதிராக கேரள மாநில அரசு தொடுத்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்திலே விசாரணைக்கு வந்தது. அதாவது நம்ம ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வாசிக்கப்பட்ட பிறகு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது கேரள மாநில அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் இப்பதான் வந்து தமிழ்நாடு ஆளுநர் பற்றிய ஒரு முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றத்திலே Pardiwala பெஞ்சில் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு நாங்கள் போட்ட இந்த வழக்குக்கும் பொருந்தும். ஏனென்றால் எங்களுக்கு மூணு வருஷமாக பல கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, பல சட்ட மசோதாக்கள் எங்களுக்கு நிலுவையில் இருக்கு. அதனால தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிரான அந்த தீர்ப்பு எங்களுக்கும் எங்களுடைய வழக்குக்கும் அது பொருந்தும். எனவே நீங்கள் அதை வைத்து உடனடியாக இன்றே தீர்ப்பை அளிக்க வேண்டும் என்று கே கே வேணுகோபால் கூறியிருக்கிறார். அப்போது அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி, நான் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வாசிக்கலை, அது வாசித்த பிறகு நான் சொல்கிறேன், அதுக்கு எங்களுக்கு அவகாசம் வேணும் என்று கேட்டிருக்கிறார். இதையடுத்து உச்சநீதிமன்றமும் நாங்களும் அந்த தீர்ப்பை ஆராய்கிறோம் என்று சொல்லி மே பதிமூணாம் தேதிக்கு அந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு அந்த மாநிலத்தின் வழக்கறிஞரே இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இதுவும் எங்களுக்கான நீதிதான், அந்த அந்த தீர்ப்பும் எங்களுக்கு பொருந்தும் என்று சொல்கிற அளவுக்கு இன்று இந்த தீர்ப்பு ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ரைட்டு, ஆளுநர் rn ravi உச்சநீதிமன்றத்தால் ஏற்கனவே இந்த வழக்கின் பல்வேறு காலகட்டங்களில் விசாரணை அமர்வுகளில் உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கள் ஆளுநருக்கு எதிராக இருந்திருக்கின்றன. ஆளுநரை சரமாரியாக அவர்கள் கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். அப்போதும் ஆளுநர் அசைந்து கொடுக்கவில்லை. இப்போது உத்தரவாக சட்ட ரீதியான ஒரு திட்டவட்டமான தீர்ப்பாகவே இது வந்துவிட்டது. இப்போ என்ன செய்ய போறார் ஆளுநர் என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஆளுநர் ரவிக்கு இந்த தீர்ப்பை அடுத்து சட்ட ரீதியாகவோ தார்மீக ரீதியாகவோ இரண்டு வகையிலும் ஆளுநராக நீடிக்க எந்த தகுதியும் இல்லை என்றுதான் அனைத்து கட்சிகளும், திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின், கேரள முதல்வர், மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள், இப்படி பல்வேறு கட்சி தலைவர்களும் இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். ஆனால் ஆளுநர் இது பற்றி எந்த கருத்தும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. ஒரு அரசியல்வாதி போல வேறு ஏதேதோ விவகாரங்களுக்கெல்லாம் ஆளுநர் மாளிகையிலிருந்து பத்திரிகை செய்திக்குறிப்பு வரும். சட்டமன்றத்திலே நடந்த அந்த நிகழ்வுகளுக்கு கூட இதே போல முதலமைச்சருக்கு பதில் சொல்லி ஆளுநர் மாளிகை செய்தி குறிப்புகள் வெளியிட்டது. ஆனால் இப்படிப்பட்ட வலிமையான தீர்ப்புக்கு பிறகும் ஆளுநர் மாளிகையிலிருந்து இன்று மாலை வரை எந்த அசைவும் இல்லை. என்ன நடக்கும், ஆளுநர் மாற்றப்படுவாரா என்று நாம் ஆளுநர் மாளிகை வட்டாரத்திலும் மத்திய அரசு வட்டாரத்திலும் விசாரித்தோம். அந்த தீர்ப்பை முழுதாக படித்துவிட்டு அதன் பிறகு அடுத்த கட்ட ஆலோசனை என்ன செய்வது என்ற ஆலோசனை மேற்கொள்வார்கள் என்று கூறுகிறார்கள். அதே நேரம் இந்த தீர்ப்பை திமுக எவ்வாறு எடுத்துச் செல்லப் போகிறது என்பதையும் அந்த ஆலோசனையில் ஒரு முக்கியமான அம்சமாக அவர்கள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஆர் என் ரவியை இங்கேயே வைத்திருங்கள், அவர் இருக்கும் வரை எங்கள் எங்கள் தொண்டர்களுக்கு ஒரு எழுச்சி கிடைக்கும் என்றெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அரசியல் மேடைகளில் பேசியிருக்கிறார். அதே நேரம் ஜனாதிபதி வரைக்கும் இந்த ஆளுநரை நீக்குங்கள் என்று கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேலான புகார் கடிதங்களையும் அனுப்பியவர் ஸ்டாலின் தான். அதே நேரம் அரசியல் மேடைகளில் இவர் எங்கேயே வச்சிருங்க, இவர் இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது என்று பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் ஆளுநரை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து மேய்ந்திருக்கும் இந்த உச்சநீதிமன்றத்தின் முழு தீர்ப்பையும் மொழிபெயர்த்து மாநிலம் முழுவதும் இது தொடர்பாக அதை சிறு சிறு புத்தகங்களாக அச்சிட்டு வெளியிடுவது. ஏனென்றால் இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுநருக்கோ ஒரு தனிப்பட்ட ஆர் என் ரவிக்கோ எதிரான தீர்ப்பு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மாநில ஆளுநர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வரையறுக்கிற, அவர்கள் வந்து எத்தனை காலம் வேண்டுமானாலும் மசோதாக்களை தங்களுடைய சீட்டின் அடியில் போட்டு வைத்துக் கொள்ளலாம் என்கிற அந்த அவலத்தை உடைக்கிற வகையில், அந்த அவலத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் காலக்கெடு, இத்தனை நாளுக்குள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று காலக்கெடு வைத்திருக்கிற ஒரு வரலாற்று தீர்ப்பாகவும் இது அமைந்திருக்கிறது. எனவே இது மாநில சுயாட்சிகளுக்கும், முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னது போல இது மாநில உரிமைகளுக்கு கிடைத்த வெற்றி, நம்முடைய மாநிலத்துக்கு மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்த வெற்றி என்பது போல இந்த தீர்ப்பை மக்களிடம் எடுத்துச் செல்ல திமுக முழுமையான வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறது. அதே போல இந்த தீர்ப்பை விளக்கும் பப்ளிக் மீட்டிங், சட்ட ரீதியான அரங்குகள், அரசியல் ரீதியான கூட்டங்கள் இவற்றை நடத்தவும் திமுக முடிவு செய்து அந்த வேலைகளிலே இறங்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவியை நாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆளுநராக வைத்திருந்தால் அவர் இருக்கும் வரை இந்த பிரச்சனையை திமுக மீண்டும் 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 எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும். உச்சநீதிமன்றத்தால் குற்றஞ்சாட்டப்பட்ட ஆளுநர், உச்சநீதிமன்றத்தால் குற்றஞ்சாட்டப்பட்ட ஆளுநர் என்றுதான் பேசவே ஆரம்பிப்பார்கள். எனவே இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து இவரை மாற்றிவிட்டால், இல்லது இவரை இந்த மாநிலத்திலிருந்து அகற்றிவிட்டால் இந்த அதிர்வுகள் ஒரு சில வாரங்கள் நீடிக்கும், அதற்கு பிறகு அடங்கிவிடும். ஆனால் இவரையே ஆளுநராக இங்கே வைத்திருந்தால் அடுத்த தேர்தலுக்கு இதை ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக, மிகப்பெரிய தேர்தல் பிரச்சார மைய முழக்கமாக திமுக எழுப்பும். எனவே ஆளுநரை மாற்றிவிடலாமா என்ற ஒரு ஆலோசனை, அதாவது திமுக இந்த விஷயத்தை எடுத்துச் செல்லும் போக்கை பொறுத்து மத்திய அரசு ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அமைச்சர் knnehru அவருடைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நேற்றும் இன்றும் அமலாக்கத்துறை சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே இன்று மாலை நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்றார்கள் என்ற தகவல்களும் வந்தன. இந்த நிலையில், அதாவது அவர்கள் அமைச்சர் நேருவின் சகோதரர்கள் நடத்தக்கூடிய தொழில் நிறுவனம் சார்பாக ரெண்டாயிரத்தி பதிமூனில் வாங்கிய கடன் தொகை, அந்த கடன் தொகை சம்பந்தமான, அதாவது ஒரு ஒரு வங்கியில் அவங்க ஐஓபியில் அந்த கடன் வாங்கியிருக்காங்க. ஒரு வங்கியில் குறிப்பிட்ட பர்பஸுக்காக அந்த கடனை வாங்கினால் அந்த பர்பஸுக்காகத்தான் அந்த தொகையை செலவழிக்க வேண்டும் என்று வங்கி நாம்ஸ் இருக்கு. அந்த நாம்ஸை இவர்கள் மீறிவிட்டார்கள் என்ற புகார். அதே நேரம் இவர்கள் அந்த வங்கியில் வாங்கிய கடனையும் திருப்பி செலுத்தி விட்டார்கள். இந்த நிலையில் அந்த வழக்கை வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை இது உள்ளே நுழைந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த வழக்கை ஸ்குவாஷ் செய்ய சொல்லி ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை உள்ளே புகுந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் அவர்கள் வந்து ஒரு இதாச்சும் ஒரு நமக்கு சப்ஸ்டன்ஸ் இருக்காதா, அதை வைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்து நேற்று இன்று இப்போது நடப்பது வரை எல்லாவற்றையும் விசாரிக்கலாம் என்பதுதான் அமலாக்கத்துறையின் திட்டம். அமைச்சர் நேருவின் சகோதரர்களை குறிவைத்து, கிட்டத்தட்ட அமைச்சர் நேருவை குறிவைத்து நடத்தக்கூடிய இந்த ரெய்டு பற்றி இன்று சட்டமன்றத்திலும் அமைச்சர்கள் மத்தியில் முக்கியமான ஒரு விவாதமாக இருந்தது. அதாவது திமுக அமைச்சர்கள் மத்தியில் இன்னைக்கு என்ன வாதம் நடந்திருக்குன்னா, அதிமுக உறுப்பினர்களை பாருங்க, சட்டமன்றத்தில் ஆ மு ஆப்பி அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். அதாவது அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன், அமித்ஷாவை சந்தித்த பின் என ரெண்டு வகையாக அவங்களை பிரிக்கலாம். அதற்கு முன்பு கொஞ்சம் அப்படியே ரொம்ப டல்லாக இருந்தாங்க, இப்போ ஊக்கமும் உற்சாகமும் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஏனென்றால் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சென்று சந்தித்த போது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னன்னார் தான் டிஎம்கேவுக்கு கரன்சி சப்ளை பண்ணுறவங்க, இவர்களை நீங்கள் ட்ரபிள் கொடுத்தீங்கன்னா, அவங்களுக்கு ட்ரபிள் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட தேர்தல் வேலைகள் முடங்கும் என்று ஒரு முக்கியமான அமைச்சர்களை கொண்ட ஒரு பட்டியலை எடப்பாடி பழனிசாமி அளித்துவிட்டு வந்தார். அந்த அடிப்படையில் அடுத்தடுத்து அவங்க குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு சில நாட்கள் ஒரு சில வாரங்கள் கழித்து இந்த ஆக்ஷன்களை வைத்துக் கொள்ளலாம் என்றுதான் முதலில் அவர்கள் எண்ணியிருந்தார்கள். ஆனால் ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்தபோது, குறிப்பாக ராமேஸ்வரம் வந்தபோது, மத்திய அரசின் அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கவில்லை. அவர் அன்று அதே நாள் ஊட்டியில் ஒரு அரசு மாநில அரசு நிகழ்வில் அவர் இருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் நினைத்திருந்தால் இந்தியாவின் பிரதமர் நமது மாநிலத்துக்கு வந்து அவர் பங்கேற்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் நினைத்திருந்தால் அவருடைய நிகழ்ச்சியை ஒத்தி வைத்துவிட்டு இங்கே வந்திருக்க முடியும். ஆனால் ஏற்கனவே தொடர்ந்து இருக்கிற அந்த முரண்பாடுகள் காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியின் நிகழ்வை அவாய்ட் செய்துவிட்டார் என்ற ஒரு கருத்தும் மத்திய அரசு வட்டாரங்களில் இருந்தது. அது மட்டுமல்ல, மதுரையில் இருந்து விமானத்தில் புறப்பட்ட பிரதமர் மோடியை அமைச்சர் பிடிஆர் கருப்பு முகக்கவசத்துடன் சென்று வழி அனுப்பி வைத்தார். இது கூட அன்று மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. அதாவது ராமேஸ்வரம் வருகிற பிரதமர் மோடிக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்து நடத்தியது. ஆனால் திமுக அமைச்சர், ஸ்டாலின் கேபினட்டிலே இருக்கக்கூடிய அமைச்சர் கருப்பு மாஸ்க் அணிந்து கொண்டு மோடியை அவர் வழி அனுப்புகிறார் என்றால் இதுவும் ஒரு வகையில் கருப்பு கொடி காட்டுவது போலத்தானே. அதிகாரபூர்வமாக சட்டபூர்வமாக பிரதமர் மோடியின் அருகே சென்று அவருக்கு கருப்பு கொடி காட்டுவது போலத்தானே இது அமைந்திருக்கிறது என்கிற ஒரு விவாதமும் மத்திய அரசு வட்டாரங்களில் அன்றே நடைபெற்றது. இந்த நிலையில்தான் வழக்கமாக அமித்ஷா இங்கே வந்தாலோ பிரதமர் மோடி இங்கே வந்தாலோ உடனடியாக அடுத்த கட்ட ஆக்ஷன்களை அவர்களுடைய சகாக்களான ஐடி, இடி, சிபிஐ போன்றவர்கள் ஆரம்பிப்பார்கள். அதே போல ஏற்கனவே அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி அளித்திருந்த அந்த பட்டியல், அதில் இருக்கிறவர்களை ஒவ்வொருவராக ரெய்டு செய்யலாம் என்ற திட்டம் பிரதமர் மோடியின் வருகைக்கு பின் உடனடியாக நடத்துவதற்கு முடிவெடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அமைச்சர் நேருவின் சகோதரர்கள் மீது இந்த சோதனை ஏவப்பட்டிருக்கிறது என்று திமுக அமைச்சர்கள் மத்தியிலே சட்டமன்றத்திலே இன்று லாபியிலே விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தன. இது மட்டுமல்ல, இதோட முத்தாய்ப்பான ஒரு கேள்வி அடுத்த அமைச்சர் யார் என்பதுதான். அதாவது நேருவுக்கு அடுத்ததாக எந்த அமைச்சரை மத்திய அரசின் ஏஜென்சிகள் ரெய்டு செய்ய இருக்கிறார்கள், எந்த அமைச்சரை டார்கெட் செய்திருக்கிறார்கள் என்ற கேள்விதான் அமைச்சர்கள் மத்தியிலே இன்று விவாதமாக ஓடிக்கொண்டிருந்தது என்பதுதான் இதிலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தகவல். அடுத்ததாக அமைச்சர் senthil balaji இன்று உச்சநீதிமன்றத்தில் தனது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் பத்து நாள் கெடுவை அடுத்து இன்று ஏப்ரல் எட்டாம் தேதி அவருடைய அந்த அஃபிடவிட்டை தாக்கல் செய்திருக்கிறார். கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா மிக டென்ஷனாக சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதாவது senthil balaji தரப்பு வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி, நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு தான் பதில் அனுப்ப சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தீங்க, senthil balajiக்கு நீங்கள் நோட்டீஸே அனுப்பலை, அதனால் நாங்கள் பதில் மனு அந்த அஃபிடவிட் தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு அவகாசம் அளிக்க வேண்டும் என்று முகுல் ரோஹத்கி வாதிட்டார். இதை கேட்டுவிட்டு மிகுந்த கோபமடைந்த உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா, நீங்கள் வந்து டெக்னிக்கல் விஷயங்களை வச்சு விளையாடுறீங்களா, அப்போ நீங்கள் எதுக்கு இத்தனை அமர்வுகளாக நீங்கள் senthil balajiக்கு வழக்கறிஞர் எதுக்கு இங்கே ஆஜராகிறீங்க என்றெல்லாம் கேள்வி கேட்டு இன்னும் பத்து நாள் தரோம் டைமு, அதுக்குள்ள அமைச்சராக நீடிக்க senthil balaji விரும்புகிறாரா, தான் இப்படிப்பட்ட ஒரு புகார் தன் மீது இருக்கும்போது ஜாமீனை நிராகரிக்குமாறு ஒரு வழக்கு தொடரப்பட்ட இந்த நிலையில் தான் அமைச்சராக நீடிக்க ஆனவரா என்பதை senthil balajiயே பதிலளிக்க வேண்டும் என்று பத்து நாளுக்குள் இந்த அஃபிடவிட்டை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அப்போது உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையில் senthil balaji இன்று உச்சநீதிமன்றத்தில் அவருடைய அஃபிடவிட்டை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த அஃபிடவிட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அமைச்சராக இருப்பதற்கு எனக்கு அளிக்கப்பட்ட எனக்கு உச்சநீதிமன்றம் அளித்த ஜாமீன் உத்தரவில் எந்த தடையும் இல்லை. மேலும் செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலு அன்று அளிக்கப்பட்ட அந்த தீர்ப்பின்படி நான் அமைச்சர் ஆகக்கூடாது, அமைச்சர் பதவியை ஏற்கக்கூடாது என்று எந்த விதமான ஜாமீன் நிபந்தனைகளும் இல்லை. எனவே எனக்கு அளிக்கப்பட்ட ஜாமீன் அந்த தீர்ப்புக்கு எதிராக நான் அமைச்சர் பதவியை வகிக்கல. நான் அமைச்சர் பதவி வகிப்பதற்கும் ஜாமீன் உத்தரவுக்கும் எந்த விதமான சட்ட ரீதியான முரண்பாடும் இல்லை. அதே போல இந்த மனுவை தொடுத்த வித்யாகுமார் பொத்தாம்பதுவாக சொல்றார், இவர் வந்து அமைச்சர் பதவியில் இருப்பதனால சாட்சிகள் வந்து இதாகிட்டாங்க, அந்த வழக்கை விசாரணை பாதிக்கிறது என்று பொத்தாம்பொதுவாக அவர் சொல்கிறாரே தவிர, இன்ன சாட்சி இவர் இதற்கு முன்பு இப்படி சொல்லிக் கொண்டிருந்தார், senthil balaji அமைச்சராக அமைச்சரான பிறகு இந்த சாட்சி மாறிவிட்டார் என்று ஸ்பெசிஃபிக்காக சட்டத்துக்கு என்ன டிமாண்டோ என்ன தேவையோ அது அவருடைய மனுவில் இல்லை. இன்னார் இப்படி மாறியிருக்கிறார் என்று குறிப்பிட்ட குற்றச்சாட்டு எதுவும் இல்லை. பொத்தாம் பொதுவான புகாரை வைத்துக்கொண்டு இவ்வளவு தூரம் இந்த வழக்கை விசாரிப்பதே மெரிட் ரீதியாக சரியான விஷயம் கிடையாது. இந்த மனுவை அது தாக்கல் செய்யப்பட்ட போதே இது வந்து விசாரணைக்கு உகந்ததல்ல என்று தள்ளுபடி செய்திருக்க வேண்டும் என்று senthil balaji அவருடைய பதில் மனுவில் அந்த அபிடவிட்டிலே இன்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அமைச்சர் senthil balaji உச்சநீதிமன்றத்தால் இப்படி ஒரு கண்டனங்களை எதிர்காலத்தில் அடுத்தடுத்து சந்திக்க நேரிடும் என்ற நிலையில்தான் மார்ச் இறுதி வாரத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செந்தில் பாலாஜியுடைய ஏற்பாட்டிலே ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற கோவைக்கு வரு வருவதற்கு அவர் தேதி கொடுத்திருந்தார். ஆனால் அடுத்தடுத்த இந்த விசாரணைகளில் உச்சநீதிமன்றத்தால் அமைச்சர் senthil balaji ஒரு சட்ட ரீதியான ஒரு இலக்குக்கு ஆளாவார் என்ற அடிப்படையில் தான் அவர் கோவை செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டார். அந்த அடிப்படையில் தான் துணை முதலமைச்சர் கோவைக்கு செல்லவில்லை என்றும் ஒரு தகவல் கோவை அரசியல் வட்டாரங்களில் சூடாக உலா வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் senthil balaji வட்டாரங்களில் நாம் விசாரித்த போது சொல்றவங்க பல பேர் இப்படி சொல்லுவாங்க, சட்ட ரீதியான அது முலாம் கூட பூசி சொல்வார்கள். ஆனால் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிற அந்த காரணத்தால் தான் துணை முதலமைச்சர் அப்போது கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கோவை வரவில்லை. அவர் வந்து ஏப்ரல் இரண்டாவது வாரம் கோயம்புத்தூர் வருவார். அவர் எந்த நிகழ்ச்சிக்காக ஏற்கனவே தேதி கொடுத்திருந்தாரோ அந்த நிகழ்ச்சி அவருடைய தலைமையில் அவருடைய பங்கேற்பில் நடக்கும் என்று senthil balaji தரப்பிலும் கோவை வட்டாரத்திலே இதையும் கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.